அஜித் அவர்கள் முப்பத்தி மூணு வருஷம் நான் இந்த ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிக்கையை விடுறது.
இப்போ நாய் பேயெல்லாம் தான் அறிக்கை விடுது. அதனால அஜித் அறிக்கை விட்டதுன்னு நம்ம அந்த அறிக்கையில் என்ன இருக்குதுங்கிறதான். அது வந்து முழுக்க முழுக்க வந்து நான் புரிஞ்சுக்கிட்டது, உங்களோட ரசிகர்களை நீங்கள் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிற சென்ஸ் அதில் இருந்ததா நான் தெரிஞ்சுக்கிட்டது. அப்படின்னா அவர் நேரடியாக விஜயை தான், விஜய்ங்கிற பேரை சொல்லாமல் அதை சொல்லியிருக்காரு.
ரஜினி அவர்கள் சார், அப்ப அவர் கூட இன்னும் ஃபிலிம்ல நடிச்சுட்டு தானே சார் இருக்காரு.
இல்லைங்க, ரஜினியோட ரசிகர்லாம் செத்துட்டாங்க. எங்கள் தாத்தா ரஜினியை ரசிச்சிருக்காரு, அவர் செத்துட்டாரு. எங்கள் அப்பா ரஜினியை ரசிச்சிருக்காரு, அவர் செத்துட்டாரு. நானும் ரஜினியை ரசிக்கிறேன், நானும் செத்துருவேன். இது வரைக்கும் அஜித் ஏதாவது இத்தனை வருஷத்துல இப்படி ஏதாவது வந்து எங்கேயாவது பேசியிருக்காரா? யாரோட உந்துதல், யாரோட பின்புலம், எதற்காக இது நடத்தப்படுகிறது? இன்னும் ஆறு மாசத்துல எஸ் எலெக்ஷனா?
ஆமா.
ஆறு மாசம் எலெக்ஷனுக்கு எப்பயிலேருந்து ப்ரிப்ரேஷன் நடக்கும்?
இப்ப நீங்க சொல்றது வந்து இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு அரசியல் ஒரு பின்புலம் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றீங்களா சார்?
புரியுது. இருந்தா தானேங்க இவங்கெல்லாம் பேசுவாங்க.
சார், அப் இவர் வந்து பிரச்சாரம் செய்ய சொன்னதாவும், இல்ல மேம் எனக்கு இது சரிப்பட்டு வராது, என்கிட்ட எக்ஸ்பெக்ட் பண்ணாதீங்கன்னு இவர் ஓப்பனா ஜெயலலிதா மேம் கிட்டயே சொன்னவர் இப்ப இருக்கிற அரசியல் கட்சிக்கு எப்படி பயப்படுவாருன்னு நீங்க எதிர்பார்க்கறீங்க சார்?
நான் பயப்படான்னு சொல்லவே இல்லை. என் எதிரியை நான் தலைவனாக விடலாமா? அப்ப நான் என் எதிரியை வீழ்த்தணும்னா எனக்கு எவன் நண்பனா இருக்கணும்? நான் தான் முடிவு பண்றேன். என்னைய யாரும் முடிவு பண்ணலை, என்னைய யாரும் த்ரெட்டன் பண்ணல. விஜய் வந்து அரசியலில் தோக்கணும் அப்படிங்கிறது இவங்க எல்லாரும் பிளான் போடுறாங்க. ஆனால் என்னன்னா உண்மையிலே அந்த ஆள் தோத்து தான் போவான். என்னன்னா இவங்கெல்லாம் வந்து குய்யம் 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 குய்யம்னு சத்திரத்துல அந்த போகணுங்கிற ஆசைப்படுறாங்க. டேய், நாங்கெல்லாம் அடிக்கடி ஆம்புலன்ஸ்ல போறோம்டா, அந்த சத்தத்தெல்லாம் நாங்கெல்லாம் பார்த்துட்டோம்டா, ஏன்டா அந்த சத்தத்துக்கு ஆசைப்படுறீங்க?
எஸ்பிபி அவர்கள் இல்லைன்னா இன்னைக்கு நீங்க அஜித் அவர்கள் இல்லையே அப்படின்ற மாதிரியான ஒரு கமெண்ட்ஸும் போயிட்டு இருக்கே சார்.
இந்த உலகத்துல அப்பாவும் அம்மாவும் இல்லைன்னா எவனும் இல்லை. அஜித்தை யாரெல்லாம் வளர்க்குறாங்களோ அவங்கெல்லாம் செத்துடுறாங்க. அது அவங்களோட கெட்ட நேரமா நல்ல நேரமான்னு தெரியல.
அஜித் அவர்கள் இந்த முப்பத்தி மூணு வருஷம் இந்த இண்டஸ்ட்ரியில சர்வை பண்ணி இன்னும் தலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொசிஷன்ல இருக்கிறதுன்றதெல்லாம் வந்து அவர் அந்த இடத்த கௌரவப்படுத்துற மாதிரியான சார் இருக்கு.
இல்லைங்க, நான் என்ன சொல்றேன்னா, தலை அப்படின்னா இப்போ அவர் மட்டும்தான் தலையா? தலை இருக்கிறவன் எல்லாருமே தலை தானே. எலிக்கும் தலை இருக்குது, ஆமைக்கும் தலை இருக்குது, தலை எல்லாருக்கும் இருக்குடா. நானும் தலை தான்டா. எனக்கு இந்த உதவியை இவர் பண்ணியிருக்காருன்னு இப்போ வரிசை வரிசையா சூர்யாவுக்கு நின்று சொன்னாங்கல்ல, இந்த இவரால நான் இன்னைக்கு இங்கங்க, இவரால எனக்கு இங்கங்க.
இத பேசுறதா
இல்லைங்க, நன்றி இருக்கணுமா இல்லையா? நன்றி ஒரு எப்படி இருக்கணும்?
வெளில சொல்லாதன்னு சொல்லியிருந்தா அவர் சொல்லியிருக்க மாட்டாரு.
வெளியில சொல்லாதன்னா சொல்லக்கூடாதுன்னு அது எப்படி சொன்னாலும் சொல்லணும்ல, எங்க தலைவர் வரையா அப்படின்னு
சார் நீங்க ஏன் சார் இவ்வளவு வரைஞ்சு கட்டிட்டு வரீங்க? அவர் சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருப்பாரு, அதனால அவர் சொல்லக்கூடாது.
சொல்லக்கூடாதுன்னு சொல்றது என்னத்த சொல்லக்கூடாதுன்னு சொல்றது? சொல்லக்கூடாதுன்னு சொல்லுன்னாவே சொல்லுன்னு அர்த்தங்க. இப்ப இந்த அறிக்கைங்கிறது அரசியலுக்கு ஒரு ட்ரெய்லர் கொடுத்துருக்காரு.
என்ன சார் நீங்க இப்ப திடீர்னு ஒரு பகிரங்கமா ஒரு விஷயத்த சொல்றீங்க?
ஏங்க பகிரங்கம் இல்லைங்க, இது உண்மைங்க. கொடிக்கு வந்து குதிரை வைப்பாரான்னு இவங்க யானை வச்சிருக்காங்க இல்லையா, குதிரை கொஞ்சம் ஃபாஸ்டா ஓடும் இல்லையா, அதனால குதிரையை வைக்கலாம்.
சார் அடுத்ததான் அஜித் அவர்கள் முப்பத்தி மூணு வருஷம் நான் இந்த ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிக்கையை விடுறது எனக்கு வந்து இது உண்மையுமே ரொம்ப புதுசா இருக்கு சார். இது பாக்குறவங்க அத்தனை பேருக்குமே ஒரு புதுசான ஒரு விஷயமா தான் இருக்கும். ஏன்னா பத்து வருஷம், பதினஞ்சு வருஷம், இருபது அந்த மாதிரி ரவுண்ட் ஆஃப்ல பார்த்துட்டு தேர்ட்டி த்ரீ இயர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் இங்கிலீஷ்ல ஒரு அறிக்கை விடுறது அப்படின்றது இது எப்படி சார் பாக்குறது? அதுவும் நீங்களும் இந்த பீயிங் டைரக்டர் நீங்க இது எப்படி சார் பாக்குறீங்க?
இல்லை, அறிக்கை விடுறது எல்லாரும் தான் அறிக்கை விடுறாங்க. இப்போ நாய் பேயெல்லாம் தான் அறிக்கை விடுது. அதனால அஜித் அறிக்கை விட்டதுன்னு நம்ம அந்த அறிக்கையில் என்ன இருக்குதுங்கிறதான் அது வந்து முழுக்க முழுக்க வந்து நான் புரிஞ்சுக்கிட்டது,
ம்
உங்களோட ரசிகர்களை நீங்கள் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிற சென்ஸ் அதில் இருந்ததா நான் தெரிஞ்சுக்கிட்டது. அப்போ இன்ஃப்ளூயன்ஸ்லாம் யார் பண்ணுறா இப்போக்கி அப்படின்னா அவர் நேரடியாக விஜயை தான், விஜய்ங்கிற பேரை சொல்லாமல் அதை சொல்லியிருக்காரு அப்படின்னு.
ஓகே.
இல்லை கமலஹாசன் வந்து தனியாக ஒரு மையம் போயிட்டு இருந்ததுன்னா அவரையும் சேர்த்துக்கலாம் இதில். அவரே போய் டிஎம்கேல ஜாயிண்ட் அடிச்சிட்டாரு.
ரஜினி அவர்கள் சார், அப்ப அவர் கூட இன்னும் ஃபிலிம்ல நடிச்சுட்டு தானே சார் இருக்காரு.
இல்லைங்க, ரஜினியோட ரசிகர்லாம் செத்துட்டாங்க. ரஜினிக்கே வயசாயிருச்சுங்க. ரஜினி ரசிகர்லாம் நிறைய பேர் செத்துட்டான். நாம் வந்து ப ரஜினி
சார் என்ன சார் நீங்க இப்படி பேசுறீங்க? நீங்க சமூக வலைதளத்துல பாக்குறது இல்லையா?
ஏங்க
கூலி படத்துக்கு இப்ப வரைக்கும் எப்படி இருக்கு, எப்படி எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க, எந்த மாதிரியான ஒரு ஜென்ரேஷனும் இன்னும் அவர் நாலு ஜென்ரேஷன் கடந்து அஞ்சாவது ஜென்ரேஷனும் வந்து அவர் கையில வச்சிட்டு இருக்காருன்னு சொன்னா நீங்க என்ன சார் சடனா எப்படி சொல்லிட்டீங்க?
அதான் அந்த ஜெனரேஷன், அதாவது ரசிகர் வந்து செத்து போன, அதாவது இப்போ எங்கள் தாத்தா ரஜினியை ரசிச்சிருக்காரு, அவர் செத்துட்டார். எங்கள் அப்பா ரஜினியை ரசிச்சிருக்காரு, அவர் செத்துட்டார். நானும் ரஜினியை ரசிக்கிறேன், நானும் செத்துருவேன். புரியுதுங்களா? ரசிகர் எல்லாம் செத்துக்கிட்டு இருக்காங்க, ஆனால் அவர் மட்டும் கண்டினியூவாக இருந்துகிட்டு இருக்காரு பாருங்க. அதெல்லாம் கடவுளோட கிஃப்ட்டு.
கண்டிப்பா.
ஆமாம், அது
ஆ சரி ஓகே. அதுக்கும் அஜித் அவர்கள் வந்து அவர் அறிக்கையில எதுக்கு விஜய் அவர்கள் அப்ப சொல்லணும்னு நீங்க எதிர்பார்க்கறீங்க? அது அது நீங்க எப்படி நீங்க சொல்றீங்க?
இல்லைங்க, இது வந்து ஒரு விஷயம். இது வரைக்கும் அஜித் ஏதாவது இத்தனை வருஷத்தில் இப்படி ஏதாவது வந்து எங்கேயாவது பேசியிருக்காரா?
இல்ல.
இல்லை. அப்போ இந்த டைமில் இந்த காலகட்டங்களில் ஏன் பேசணும்?
இப்ப ஏன் பேசணும்?
யாரோட உந்துதல், யாரோட பின்புலம், எதற்காக இது நடத்தப்படுகிறது? இன்னும் ஆறு மாதத்தில் எஸ் எலெக்ஷனா?
ஆமா.
ஆறு மாதம் எலெக்ஷனுக்கு எப்போலேருந்து ப்ரிப்ரேஷன் நடக்கும்?
சரி.
ம்
ஓகே சார், இப்போ நீங்க சொல்றது வந்து இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு அரசியல் ஒரு பின்புலம் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றீங்களா சார்?
புரியுது. இருந்தால் தானேங்க இவங்கெல்லாம் பேசுவாங்க.
சார் அப்படி இருக்கும்போது உங்களோட பாயிண்ட்டுக்கே வரேன் சார். ஜெயலலிதா மேம் இருக்கும்போது இவர் ஒரு ஸ்டேஜ்ல எங்க என்னோட அடுத்த வாரிசா கூட பார்க்கப்பட்டதா வந்து அப்போ ஒரு பேச்சு அடிப்படை தான் நான் கேள்விப்பட்டேன் சார்.
ஆமாம் ஆமாம்,
அது எனக்கு எந்த உண்மை எவ்வளோ அளவுக்கு உண்மைன்னு தெரியல. இவர் வந்து அடுத்த வாரிசு அப்படின்னு இவர் கூப்பிட்டு இவர் வந்து பிரச்சாரம் செய்ய சொன்னதாகவும், இல்லை மேம் எனக்கு இது சரிப்பட்டு வராது, எங்கிட்ட எக்ஸ்பெக்ட் பண்ணாதீங்கன்னு இவர் ஓப்பனா ஜெயலலிதா மேம் கிட்டேயே சொன்னவர் இப்ப இருக்கிற அரசியல் கட்சிக்கு எப்படி பயப்படுவாருன்னு நீங்க எதிர்பார்க்குறீங்க சார்?
நான் பயப்படான்னு சொல்லவே இல்லையே.
அப்ப எதுக்கு அக்செப்ட் பண்ணிக்கணும்? அவர் யாருக்குமே பயப்படாத ஒரு பர்சன், ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டான ஒரு பர்சன், இதுக்கு எப்படி அக்செப்ட் பண்ணுவாருன்னு நீங்க சொல்றீங்க?
இல்லைங்க, அதாவது என் எதிரி நாளைக்கு தலைவன் ஆகிறான் அப்படின்னா அது யாருக்கு பிரச்சனை? என் எதிரியை நான் தலைவன் ஆக விடலாமா? அப்போ நான் என் எதிரியை வீழ்த்தணும்னா எனக்கு எவன் நண்பனாக இருக்கணும்? நான் தான் முடிவு பண்ணுறேன். என்னைய யாரும் முடிவு பண்ணலை, என்னைய யாரும் த்ரெட்டன் பண்ணல. எவன் கூட இருக்கணும், எவனை ஜெயிக்க வைக்கணும், எவனை தோக்கடிக்கணுங்கிற நிர்மாணிக்கக்கூடியது நான் பண்ணுவேன். அதைத்தான் நான் பண்ணிகிட்டு இருக்கேன்.
ஆனா அவர் எதிரின்றதையும் தாண்டி அவங்க ரெண்டு பேருமே பிஹைண்ட் the scenes வந்து ரொம்ப க்ளோஸாகவும் ரெண்டு ஃபேமிலியும் அந்யோன்யமா இருக்கிற மாதிரியும் ஒன்னா வந்து வாட்ச் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கிற லஞ்ச் டின்னர் எல்லாம் சாப்பிட்ற மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் வெளியில வருதே சார்.
சரி, ரைட்டு, இதை சொல்கிறீங்க, ரைட்டு, ஓகே.
ம்
சச்சின்னு ஒரு படம் ரிலீஸ் ஆகுது. அப்போ தான் வந்து அஜித் வந்து ஷாலினியை திருமணம்
பண்றாரு.
பண்ணுறாரு. நீங்கள் படத்தில் வந்து நீங்கள் சச்சின்ங்கிற படத்தில் வந்து அந்த பொண்ணுக்கு கிட்டத்தட்ட நான் எழுதினா நோட் பண்ணி வச்சுன்னா வச்சுக்கோங்க, எத்தனை தடவை ஷாலினி ஷாலினின்னு கூப்பிட்ருக்காங்க.
சரி, புரியுது சார்.
புரியுதுங்களா? இதெல்லாம் வந்து நட்பை வந்து அப்படியே ஓ பரவாயில்ல அப்படின்னு சேர்த்து வைக்குமா, இல்லை நட்பை விளக்குமா?
சார் அது அந்
இல்லை, இது நட்புன்னு நீங்கள் எப்படி முடிவு பண்ணுறீங்க?
Fine sir. இது இது வந்து ஆல்மோஸ்ட் லைக் ஒரு fifteen to twenty years back நடந்த ஒரு விஷயமா?
ஒரு விஷயங்க, சைனாக்கா சைனாவோட ஜனாதிபதியும் அமெரிக்க ஜனாதிபதியும் ஒரே டேபிளில் உட்காந்து ஒன்றா டின்னர் சாப்பிட்டு முடிச்சுட்டு வந்தானுங்கன்னா அவனுங்க ஃப்ரெண்ட்ஷிப்னு முடிவு பண்ணீங்கன்னா யார் தப்பு?
நம்ம தப்பு தான், நம்ம தப்பு தான்.
ம் அப்போ இவனுங்களோட செயல்பாடுகளை சரின்னு சொல்கிறதுங்கன்னா அது எந்த விதத்தில் நியாயம்? புரியுதுங்களா?
புரியுது சார்.
இது வந்து ஒரு பின்னால் இருக்கிற மிகப்பெரிய ஒரு பிளான்.
அது என்ன மாதிரியான பிளானா இருக்கும் நீங்க சொல்றீங்க?
ஆமாம், ஏன்னா முழுக்க முழுக்க வந்து என்ன சொல்கிறது, விஜய் வந்து அரசியலில் தோக்கணும் அப்படிங்கிறது இவங்க எல்லாரும் பிளான் போடுறாங்க. ஆனால் என்னன்னா உண்மையிலே அந்த ஆள் தோற்று தான் போவான், அதான் உண்மை.
அதாவது இவங்க பிளானே போட வேணாம். ஏன்னா அங்கே இருக்கிறவங்க எல்லாருமே ஓட்டுக்கு எலிஜிபிலிட்டி இல்லாத ரசிகர்கள் தான் அங்கே ஜாஸ்தி.
ம்.
புரியுதுங்களா? புஷி ஆனந்துக்கு வயசாயிருச்சு, அவர் ஓட்டு அவருக்கு செல்லும்.
ம்.
அதுக்கப்புறம் அவருக்கு அந்த நஞ்சா குஞ்சாங்கிற இதெல்லாம் இருக்குது இல்லையா, ஓட்டு உரிமை இல்லாதவர்கள் அவங்கெல்லாம். வயசுக்கு இன்னும் வரல, இவங்கெல்லாம் வயசுக்கு வரணும். வயசுக்கு வந்தவங்களோட சேர்ந்துக்குங்கப்பா அப்படின்னா அவங்கெல்லாம் எப்போ வயசுக்கு வருவாங்கன்னா முப்பத்தி ஒண்ணுல தான் வயசுக்கு வர்றாங்க. அப்போ ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுக்கு தான் உங்களுக்கு வந்து எலிஜிபிலிட்டி இருக்குது.
ம். ம். இதெல்லாம் விஜய் அவர்களும் யோசிச்சிருப்பாரு இல்ல சார்? யோசிக்காம இந்த மாதிரியான ஒரு ஸ்ட்ராட்டஜி.
வயசுக்கு வராம நம்ம பெரிய வீட்டில் வயசுக்கு வராமையே நம்ம பெருசுன்னு சொல்லி ஃபீல் பண்ணிப்பாங்க தெரியுமா குழந்தைங்க. அது மாதிரி அவரு வந்து நமக்கு என்னன்னு தெரியாமையே, ஆமாம், அது ஒரு ஃபீல். என்னன்னா இவங்கெல்லாம் வந்து குய்யம் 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 குய்யம்னு சத்திரத்தில் அந்த போகணுங்கிற ஆசைப்படுறாங்க. என்ன நான் என்ன சொல்கிறேன்னா, டேய் நாங்களாம் அடிக்கடி ஆம்புலன்ஸில் போகிறோம்டா, அந்த சத்தத்தெல்லாம் நாங்களாம் பார்த்துட்டோம்டா, ஏன்டா அந்த சத்தத்துக்கு ஆசைப்படுறீங்க?
சார், இது ரொம்ப அநியாயமான ஒரு கமெண்டா இருக்கு சார்.
இல்லை
ஆம்புலன்ஸ் சத்தத்தோட நீங்க கவர்மெண்ட் சைரன் வண்டியெல்லாம் எப்படி சார் வந்து கம்பேர் பண்றீங்க?
ஏங்க ரெண்டும் ஒன்று தானேங்க. அந்த சத்தமும் இந்த சத்தமும் ஏதாவது வித்தியாசமாக வேற சத்தம் வைக்கிறாங்களா என்ன?
இது இந்த மாதிரி ஒரு கம்பேரிசன் புதுசு.
அந்த சத்தத்துக்கு தானே நீங்கள் ஆசைப்படுறீங்க.
Fine sir, okay. இப்போ அஜித் அவர்கள் நான் யாரோட வந்து ஹெல்ப்புமே இல்லாம நான் இன்னைக்கு சுயம்பா தான் இந்த மாதிரியான ஒரு பொசிஷனுக்கு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்றதுமே நிறைய பேர் வந்து அதுக்கு சப்போர்ட் பண்ண மாதிரியும் தெரியல சார். ஏன்னா எஸ்பிபி அவர்கள் இல்லைன்னா இன்னைக்கு நீங்க அஜித் அவர்கள் இல்லையே அப்படின்ற மாதிரியான ஒரு கமெண்ட்ஸும் போயிட்டு இருக்கே சார்.
இந்த உலகத்தில் அப்பாவும் அம்மாவும் இல்லைன்னா எவனும் இல்லை, புரியுதுங்களா? அந்த புரிதலே எவனும் சில பேர் இருக்க மாட்டேங்குது. எல்லாரும் கொண்டு போய் முதியோர் இல்லத்தில் சேர்த்து வச்சிருக்காங்க கம்யூனிட்டி பேருங்க, புரியுதுங்களா?
புரியுது.
இது வந்து நான் அப்படிங்கிற வந்து என்ன சொல்கிறது, சொல்லிக்கலாம். ஆனால் எங்கேயாவது ஒரு ஒரு விஷயம் நல்லா ஒன்று தெரிஞ்சுக்கங்க. ஒவ்வொரு சூழல்லையும் நம்மளை இப்போ ரஜினியை நீங்கள் நல்லா வாட்ச் பண்ணீங்கன்னா, ரஜினி இத்தனை வருஷமாக ஸ்டாண்ட் பண்ணதுக்கெல்லாம் காரணம் வந்து, ஆனால் அந்த ஆள் உண்மை உண்மையிலேயே கஞ்சனாக இருந்தாலும் அப்பப்போ உண்மையை பேசுவார். ஆமாம், உண்மையிலேயே என்னை வந்து நான்
என்ன சார் கஞ்சன்றீங்க, உண்மைன்றீங்க?
இல்லை சீரியஸாக அவர் அவரோட ஸ்பீச் வந்து ரொம்ப வெளிப்படையாக ஒரு ஸ்பீச் கொடுப்பார்.
ம்.
அவர் பேசிக்காக கஞ்சன், ஆனால் அந்த ஸ்பீச் வந்து ரொம்ப அதாவது யதார்த்தமாக இருக்கும்.
ஓகே.
அவரோட ஸ்பீச்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா, எனக்கு எவன் என்ன செஞ்சான், எனக்கு இத்தனை இத்தனை இயக்குநர்கள் என்னை வந்து அந்தந்த காலகட்டங்களில் என்னை தூக்கி விட்டாங்க அப்படிங்கிறத ஒவ்வொன்றா அவர் எல்லாத்தையும் சொல்லியிருப்பார்.
சொல்லியிருக்காரு சார். ஆமா.
அது மாதிரி அவ்வளோ பெரிய இடத்துல இருந்து இத்தனை வருஷமாக ஸ்டாண்ட் பேக் இருக்கிறவங்களையே கிட்டத்தட்ட ஃபீல்ட்லேயே கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு என்ன எழுபத்தி நாலுல வந்தவர் இன்னைக்கு எழுபத்தி நாலுன்னா இன்னைக்கு வருஷம் எத்தனை வருஷம் ஆகுது? இத்தனை வருஷமாக வந்தவர் முப்பது, உங்களுக்கு வந்து முப்பது வருஷம் தான் நீங்கள், புரியுதுங்களா?
புரியுது சார்.
உங்களுக்கும் சீனியர்லாம் இருக்காங்க. நீங்கள் சுயமுங்கிறதெல்லாம் இல்லை, ஒவ்வொரு காலகட்டங்கள்லையும் உங்களுக்கு ஒரு இப்போ நிக்காட் சக்கரவர்த்தி, ஆனால் உங்களை வளர்த்தவன் செத்து போயிடுறான்.
அஜித்தை யாரெல்லாம் வளர்க்குறாங்களோ அவங்கெல்லாம் செத்துடுறாங்க. அது அவங்களோட கெட்ட நேரமா நல்ல நேரமான்னு தெரியல.
என்ன சார் இது ஒரு டேர்னிங் பாயிண்ட், இது நெக்ஸ்ட்
இல்லைங்க, நீங்கள் நல்லா போய் பாருங்களேன். அஜித்து படம் பண்ண ப்ரொடியூசர்ஸ் அப்படின்னா கண்டினியூவாக அவருக்கு இது பண்ணவங்களாம் கொஞ்சம் காலாவதி ஆகியிருக்காங்க. ஏன் அது அது வந்து போய் இவர் போய் கொலை பண்ணாரோ அப்படிலாம் கிடையாது.
அப்படி மீன் பண்ணல.
ஆ அப்படி மீல் பண்ணுறதுக்கு இல்லை. சில விஷயங்களை அது மாதிரிலாம் நடந்திருக்கிறத போய் பின்னால் போய் பார்த்தீங்கன்னா தெரியும்.
சார் இன்னொரு விஷயம் சார், இப்போ இப்போ நீங்கள் இந்த கமெண்ட் சொல்லும்போது ஒரு படத்தில், ஒரு படம்னே இல்லை சார், இந்த ஃபீல்டில் இந்த இப்போ அப்பா சப்போர்ட் இருந்தும் ஃபினான்ஷியலி சப்போர்ட் இருந்தும் இப்போ எத்தனை பேர் வாரிசு ஜென்ரேஷன், அடுத்த ஜென்ரேஷன் இல்லை அடுத்த வாரிசு எங்கே வந்திருக்காங்க?
அதனால
இன்னைக்கு சினிமா எங்கே இருக்கு?
இல்லைங்க இல்லைங்க ஒரு காலத்தில் வந்து சினிமாவுக்கு போனால் நீ கெட்டு போயிடுவேன்னு சொன்ன காலம் உண்டு.
ம் ஆமாம் சார்.
புரியுதுங்களா? சினிமாவுக்கு போனால் நீ உருப்பட மாட்ட, கெட்டு போயிடுவ.
ம் ம்
அதுவும் பெண்களை வந்து சுத்தமாக வாய்ப்பே கிடையாது. புரியுதுங்களா? ஆனால் இப்போ எல்லா குடும்பமே வந்து எப்பா ராசா எப்படியாவது சினிமாவுக்கு போய் நீ எப்படியாவது நம்ம ஊருக்கு நல்ல பேர் இல்லை, காரோட வந்திருப்பா, எவன் காசையாவது நீ தூக்கிட்டு ஓடியாந்துருப்பா அப்படின்னு தான் சொல்லி விட்டே அனுப்புகிறாங்க.
நல்ல பேர் கொண்டு வந்துடுவாங்க.
நீங்கள் விஜய் சேதுபதி அவர் பையனை லான்ச் பண்ணுறாரு. எதுக்காக லான்ச் பண்ணுறாரு? ஒரு முன்னாடியெல்லாம் பணம் சம்பாதிக்கிறதுக்கு படிக்க வைப்பாங்க. டாக்டர் படிக்க வைக்கிறவன் எதுக்காக படிக்க வைக்கிறாங்க? என் புள்ள கஷ்டப்படக்கூடாது, டாக்டர் படித்தான்னா டாக்டர் நல்லா சம்பாதிக்கலாம். ஏன்னா என்றைக்குமே நோய் இருந்துகிட்டு இருக்கும். மனிதன் இருக்கிற வரைக்கும் நோய் இருக்கும். நோய் இருக்கிற வரைக்கும் டாக்டர் இருப்பான்.
ம்
அப்போ டாக்டருங்கிறது ஒரு அழிவில்லாத தொழில்.
ம் ஸோ அந்த கான்செப்டில் எப்படியாவது
புரியுதுங்களா? அந்த கான்செப்ட்ல எப்படியாவது டாக்டர் ஆகணும் அப்படின்னு எல்லாமே பணம் சம்பாதிக்கிற மோட்டிவேஷன் தான் அதில். இப்போ ஈஸியாக பணம் சம்பாதிக்கலாம் அப்படின்னா ஒரு எஸ்ஏசி ஐயா வந்து விஜயை வளர்த்தாரு.
ம் ம்
புரியுதுங்களா? பார்க்கறதுக்கே சகிக்காத ஒரு மூஞ்சியை இன்னைக்கு வந்து நாட்டோட முதல் குடிமகனை ஆக்கிற முன்னிலைக்கு நவுத்தி வச்சிருக்காரு. புரியுதுங்களா? அது மாதிரி விஜய் சேதுபதி அவரோட மகனை பார்க்கறதுக்கு சகிக்காதெல்லாம் நம்ம சொல்லக்கூடாது.
இல்லை சார், இந்த கம்பேரிசன் வந்து ஆல்ரெடி அவங்களுமே சொல்லிட்டாங்க.
புரியுதுங்களா? ஆ
ஏன்னா விஜய் சேதுபதி அவர்கள் அவர் பையன் மேல இந்த கமெண்ட் வரும்போது விஜய் அவர்கள் வரும்போதும் இதே கமெண்ட் தானே இருந்தது. இன்னைக்கு அவர் எப்படி இருக்காரு அதே மாதிரி இந்த பையனும் வருவார் அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி இந்த கமெண்ட் வந்துடுச்சு வெளியில.
நான் நான் சொல்கிறேன், வர வேணாம்னா சொல்லியே வாங்க எல்லாருமே. அதாவது இங்கே என்னன்னா, உங்களால் முடியுது, நீங்கள் படத்தை எடுத்து இது பண்ணுறீங்க. கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து இப்போ அந்த படத்தினால ஒரு பத்து கோடி ரூபா நஷ்டம்னாலும் உங்களுக்கு அது ஒரு ஒரு பெரிய நஷ்டம் இல்லை. ஏன்னா நீங்கள் இல்லை ஏர்ன் பண்ணுறது வேறு லெவலில் ஏர்ன் பண்ணிட்டு இருக்கீங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, பத்து லட்சத்துலையும் படம் எடுக்கலாம்னு நான் முடிவு சொல்லி வச்சுருக்கேன்.
ம்
பத்து லட்சம் உங்கள்கிட்ட இருந்தால் போதும்டா, நீங்களும் ஹீரோ ஆகலாம்.
அப்படின்ற மாதிரி நீங்க சொல்றீங்க.
புரியுதுங்களா? யூடியூப்ல நீங்கள் நீங்கள் உங்களோட திறமையை காட்டி பாப்புலாரிட்டி ஆகுறீங்களா, அது மாதிரி பத்து லட்ச ரூபாயிலும் படம் எடுத்து நீங்கள் சம்பாதிக்கலாம், பணக்காரன் ஆகலாம். அந்த மூமெண்ட்ஸை நடத்தலாமே.
நான் ஈஸியாக்குறேன். அதாவது யோசிக்காத, விஜய் சேதுபதி பையனுக்கு மட்டும்தான் வாய்ப்பு கிடைக்குமா? நெப்போட்டிசம் வந்து பணக்காரர்களுக்கு மட்டும்தானா? ஏழையா இருக்கிற ஒரு மிடில் ஏஜில் இருக்கிறவனுக்கு கிடையாதா?
இல்ல சார், இங்க அப்படி இல்லையே சார். இப்ப நான் அதை வந்து அந்த அந்த வாதத்தை நான் மறுக்கிறேன். ஏன்னா இங்க தமிழ் சினிமால நெப்போட்டிசம்ன்ற ஒரு கான்செப்டே இல்ல. ஏன் அது ஏன் நிறைய ஸ்- த- ர- நடிகர்கள் இங்க வந்து நெப்போட்டிசம் அப்படின்னு நினைச்சிருந்தா இத்தனை நாளைக்கு அவங்க எல்லாருமே ஸ்டாரா இருக்கணுமே, யார் ஆகியிருக்காங்க? அடுத்த ஜென்ரேஷனே இல்லையே.
இல்லைங்க, நீங்கள் ஒரு விஷயங்க, நாளைக்கு சிவகார்த்திகேயன் இந்த இடத்துல நிற்பான்னு முன்னாடியே தனுஷுக்கு தெரிஞ்சதுன்னா தனுஷ் வாய்ப்பு கொடுத்துருப்பாப்லையா? நாளைங்கிற வாழ்க்கை அடுத்தவனுக்கு எப்படி அமைய போகுதுங்கிறது எனக்கு தெரியாதனால தான் நாம் அப்படியே வச்சுருக்கோம் அவனுங்களை. புரியுதுங்களா?
சரி,
ஆமாம். அது வந்து இவன்லாம் நாளைக்கு வந்துட்டா அப்படிங்கிற இடத்துல இருந்தால் வேலைக்கே ஆகாது, எவனும் இது பண்ண மாட்டான்.
Fine sir. அப்படி பார்த்தா இப்போ எவ்வளோ ஜென்ரேஷன், அடுத்த ஜென்ரேஷனுக்கு இப்போ தமிழ் சினிமான்றதே ஒரு கொஸ்டின் மார்க்காக தானே சார் இருக்கு. படங்கள், அப்புறம் வந்து நடிகர்கள், நடிகைகள், சரி காமெடி ஆக்டர்ஸ்ன்னு யார் சார் இருக்காங்க?
ஒரு விஷயங்க இல்லைங்க, அதான் இல்லை, கதை இல்லை, எதுவும் இல்லைங்கிற நான் ஒத்துக்கிறேன். ஏன்னா ஒரு விஷயம் அடிப்படை இல்லை, பேஸ்மெண்ட் இருந்தால் மட்டும்தான் எங்கேயுமே சரியான. நீங்கள் ஏன் ப படைப்புகள் வந்து இவ்வளோ கேவலமாக வருது அப்படிங்கிறதுக்கு ரீசன் அப்படின்னா ஸ்டஃப் இல்லை யாருக்கிட்டையும்.
ம்.
படம் பார்த்துட்டு படம் எடுக்கிறான், அவன் வாழ்க்கையே எடுக்கிறதுக்கான முன்னெடுப்பு வரல. புரியுதுங்களா? எங்கேருந்தையோ இன்னைக்கு வந்து நாங்கள்லாம் படம் படம் பண்ணுற காலத்தில் வந்து புக்ஸை படிக்கணும். நான் நான் கற்றுக்கிட்டு இருக்கிற காலத்தில் வந்து புக்ஸ் தான் அடிப்படை. வெளிநாட்டு படங்களை பார்க்கணும்னா கிட்டத்தட்ட அந்த ஓரில் ஓடி முடித்து ரெண்டு வருஷம் மூணு வருஷத்துக்கு அப்புறம் தான் நமக்கே இங்கே கிடைக்கும் ஒரு சிடி.
அந்த மாதிரி
அந்த மாதிரி தான் அந்த சூழ்நிலைகள்.
கரெக்ட்.
இல்லாட்டினா இங்கே இருக்கிற இப்போ மணிரத்னம்லாம் படம் பார்த்தார் அப்படின்னா இங்கேருந்து படம் பார்க்கறதுக்கு கல்கத்தாவில் போய் பாம்பேயில் போய் உட்காந்து படம் பார்ப்பாங்க. ஒரு படத்தை பார்க்கறதுக்கு இங்கே இப்போ அப்படி இல்லையே. ஹாட் ஸ்டாருங்கிறான், அமேசான்ங்கிறான், நெட்ஃப்ளிக்ஸுங்கிறான். மொபைலில் உட்காந்து பார்த்து விட்டு மச்சான் இந்த படத்துலேயே இந்த அடிச்சிருக்கானா, அட்லி எடுக்கிற எல்லா சீனையுமே படத்தே சொல்கிறது இல்லை, அவன் எடுக்கிற எல்லா சீன் வரைக்கும் கட் பண்ணி காட்டிடுறாங்க. ஆமாம்.
அப்படி இருக்க இவ்வளோ டஃப்பான ஒரு சுச்சுவேஷனில் அஜித் அவர்கள் இந்த முப்பத்தி மூணு வருஷம் இந்த இண்டஸ்ட்ரியில் சர்வை பண்ணி இன்னும் தலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொசிஷனில் இருக்கிறதுன்றதெல்லாம் வந்து அவர் அந்த இடத்த கௌரவப்படுத்துகிற மாதிரியான தானே சார் இருக்கு.
இல்லைங்க, நான் என்ன சொல்கிறேன்னா, தலை அப்படின்னா இப்போ அவர் மட்டும்தான் தலையா? தலை இருக்கிறவன் எல்லாருமே தலை தானே, அப்படி தானே நினச்சிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் பரிதாபங்கள் அந்த சொசைட்டி இதில் வந்து எல்லாருமே தலையாக இருக்கணுங்கிறதானே ஆசை. நீ மட்டும்தான் தலையா? அப்போ எனக்கு தலை இல்லையா? இல்லை உங்களுக்கு தலை இல்லையா? ம், எலிக்கும் தலை இருக்குது, ஆமைக்கும் தலை இருக்குது, தலை எல்லாருக்கும் இருக்குடா, நானும் தலை தான்டா அப்படிங்கிறதான்.
ம்.
இது வந்து ஆணவத்துலேயும் திமிர்லையும் இல்லை. அந்த தலைங்கிற தலைக்கணம் உங்களுக்கு தேவையில்லை. நீங்களும் ஜஸ்ட் ஃபார் என்ன படம் நடிக்கிறீங்க, நீங்கள் ஒரு ஹீரோ, அது உங்களோட தொழில். ஆமாம், நான் அதை படம் பார்க்குறேன், அது என்னோட தொழில்.
இன்னும் சொல்ல போனால் என் காசில் நான் நான் கொடுக்குற நூற்றி ஐம்பது ரூபா காசில் தான் உங்களோட பிஎம்டபிள்யூ காருக்கு நீங்கள் பெட்ரோல் போடுறீங்க.
அப்படி அவரும் அதுதானே சார் மீன் பண்றாரு. அவர் என்ன சொல்றாரு, எனக்கு நீங்க ரசிகர்கள், எனக்குன்னு இந்த இது வைக்காதீங்க, கட் அவுட் வைக்காதீங்க, பாலபிஷேகம் பண்ணாதீங்க, ரசிகர் மன்றங்கள் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் இப்ப சொல்லலையே. அதெல்லாம் அவர் கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி இதெல்லாம் வந்து சொல்லிட்டாரு இல்லையா?
ஏங்க ஒரு விஷயங்க நல்லா திருப்பி திருப்பி ஒரு விஷயம், நான் பாப்புலாரிட்டி ஆனேன்னு வச்சுக்கோங்களேன், ஊரில் என் ஊரில் நான் பாப்புலாரிட்டி ஆனேன்னா, ஏன்னா கபடி போட்டி நடத்த போகிறோம்ண்ணே, உங்களை நீங்கள் கொஞ்சம் டொனேஷன் பண்ணுங்கண்ணே, வாசலில் வந்து நிற்பாங்களா நிற்க மாட்டாங்களா? இந்த மாதிரி க இது ரசிகர் மன்றம் வேணாங்கன்னு சொல்கிறது என்னென்னா, நான் சம்பாரித்த காசை நான் காப்பாற்றிக்கிறதுக்காக இந்த கம்யூனிட்டிங்களுக்கெல்லாம் கொடுக்கணும். என்ன விதியா? நான் போய் நடித்து கிடிச்சு கொண்டு வந்து இந்தாங்கடா அப்படிங்கிறதுக்கு எல்லாம் டொனேஷன் தூக்கிட்டு வருவாங்களா வரமாட்டாங்களா? புரியுதுங்களா?
ஓகே ஓகே.
ஆ வருவாங்கங்க, வருவாங்க.
ஸோ இது நீ
ஆமாம், அதுலேருந்தெல்லாம் விலகி நிற்கணுங்கிறதுக்காக தான் அதெல்லாம்.
ஓகே
அதுக்காக இவர் பண்ணாமல் இருக்காரா அப்படின்னா நிறைய ஹாஸ்பிட்டல் உதவி பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத கேள்விப்பட்டிருக்கோம்.
கேள்விப்பட்டிருக்கோம்.
எல்லாம் நல்லா ஒன்று தெரிஞ்சுக்கங்க, கேள்விப்பட்டிருக்கோம் கேள்விப்பட்டிருக்கோம். எந்த கம் உதவி வாங்கின கம்யூனிட்டி எந்த கம்யூனிட்டியாவது வந்து எனக்கு இந்த உதவியை இவர் பண்ணியிருக்காருன்னு இப்போ வரிசை வரிசையாக சூர்யாவுக்கு நின்று சொன்னாங்கல்ல, இந்த இவரால் நான் இன்னைக்கு இங்கங்க, இவரால் எனக்கு இங்கங்க, இவரால் இவராலன்னு ஒருத்தன் இல்லை, ஒரு மேடையில் இருந்த அத்தனை பேரும் கை காட்டுறான். அது மாதிரி உங்களுக்கு ஏன் கை காட்ட மாட்டேங்கிறாங்க? அப்போ என்ன சைலண்டா பண்ண?
சைலண்டா பண்றாருன்னு
ஏங்க சரிங்க, அவந்தாலும் பொறுத்த வரைக்கும் நான் கொடுக்கறது இந்த கை இந்த கைக்கு கொடுக்கறது இந்த கைக்கு தெரிய வேணாம்னு அவரு இருக்கலாங்க.
எத்தனை வருஷமா அப்படிதானே இருக்காங்க, எல்லாரும் தானே அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க
ஏங்க ரைட்டுங்க, இருக்காரு இருக்காருன்னு ரைட்டு. வாங்கினவன் நன்றி கெட்ட பயலா? அப்ப கம்யூனிட்டி பயலுக வாங்கி தின்னுட்டு இதுன்னுட்டு இருக்கதா இந்த கம்யூனிட்டிங்களுக்கு? அப்ப அப்ப கேடு கெட்ட கம்யூனிட்டிங்களா இந்த கம்யூனிட்டிங்களாம் கொடுக்கலாமா நீ?
சார். இது ரொம்ப நீங்க பேசுறதுதான்.
இல்லைங்க, நன்றி இருக்கணுமா இல்லையா? நன்றி ஒரு எப்படி இருக்கணும்?
வெளில சொல்லாதன்னு சொல்லியிருந்தா அவர் சொல்லியிருக்க மாட்டாரு
வெளியில சொல்லாதன்னா சொல்லக்கூடாதுன்னு அது எப்படி சொன்னாலும் சொல்லணும்ல, எங்க தலைவர் வரையா அப்படின்னு
சார். நீங்க ஏன் சார் இவ்வளவு வரைஞ்சு கட்டிட்டு வரீங்க? அவர் சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருப்பாரு, அதனால அவர் சொல்லக்கூடாது.
சொல்லக்கூடாதுன்னு சொல்றது என்னத்த சொல்லக்கூடாதுன்னு சொல்றது? சொல்லக்கூடாதுன்னு சொல்லுன்னாவே சொல்லுன்னு அர்த்தங்க. அதை எந்த கம்யூனிட்டியா புரிஞ்சுக்கிறாங்களா?
நீங்க எல்லாமே வேற விதமா பாக்குறீங்களா சார்?
ஏங்க ஒரு விஷயம் செய்யக்கூடாதுன்னா அது செய்யடான்னு அர்த்தம். ஆமா, அரசியல்ல வந்து எப்பா அதெல்லாம் பண்ணாதீங்கப்பா, ஆமா அப்படின்னா பண்ணிரு பார்த்துக்கலாம். அது வந்து
Fine sir. But ஆனா சார் இன்னொரு விஷயமும் இங்க பார்க்கப்படுது சார். முப்பத்தி மூணு வருஷம் ஒரு ஜென்ரேஷன். ஸோ ஒரு ஜென்ரேஷனை அவர் கிராஸ் பண்ணியிருக்காரு. முப்பத்தி மூணு வருஷம் இந்த ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில இருக்காரு. அதனால கூட அவர் இந்த மாதிரியான ஒரு அறிக்கை விட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆதரவாளர்கள் நிறைய பேர் பேசுறாங்களே சார், அதுவும் அப்படி பார்க்கலாமா சார்?
இல்லைங்க, என்னதான் ஆதரவாளர்கள் இருக்கட்டும் இருக்கட்டும், வரப்போகிற ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷனில் நான் சொல்கிறது என்னென்னா, கண்டிப்பாக கருப்பு சிவப்பு மாஸ்க்கு அஜித்து கட்டுவார்.
புரியுதுங்களா? இல்லாட்டினா கருப்பு சிவப்பு சைக்கிள் ஓட்டுவார்.
அவருமா சார்?
இல்லாட்டினா கருப்பு சிவப்பு சட்டை கருப்பு பேண்ட்டு போடுவார். எதையாவது ஒன்று இது மாதிரி செய்வார். புரியுதுங்களா? இது செஞ்சால் மட்டும்தான் அவர் உள்ளுக்குள்ளார் நினச்சிட்டு இருக்கார் இல்லையா, அது நடக்கும். புரியுதுங்களா? வெளியில் சொல்லாத வார்த்தைகள் உள்ளார இருக்கும்.
ம்.
அதெல்லாம் நம்ம இது பண்ண முடியும். இது வந்து ஒரு ட்ரெய்லரு. இப்போ இந்த அறிக்கைங்கிறது அரசியலுக்கு ஒரு ட்ரெய்லர் கொடுத்துருக்காரு.
சார், என்ன சார் நீங்க இப்ப திடீர்னு ஒரு பகிரங்கமா ஒரு விஷயத்த சொல்றீங்க?
ஏங்க பகிரங்கம் இல்லைங்க, இது உண்மைங்க.
அப்ப அவரும் நம்ம அடுத்து எதிர்பார்க்கலான்றீங்களா?
அவர் அரசியலுக்கு வர்ற, அதாவது ஒரு விஷயம், அவர் வ வர வேண்டிய சூழ்நிலை வரும். என்னன்னா, சப்போஸ் ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் விஜயோட எல்லாரும் விஜயோட கட்சிக்காரங்களுக்கெல்லாம் வயசுக்கு வந்து அவங்க ஓட்டு போட்டு சப்போஸ் அவங்க ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் ஜெயிச்சிட்டாங்கன்னா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அஜித் வீட்டுக்கு போகிற ட்ரைனேஜை கட் பண்ணிடுவாங்க. அப்போ அஜித் வீட்டுக்கு ட்ரைனேஜ் நாறும். அந்த நாத்தத்துலேருந்து மீளணுங்கிறதுக்காக அடுத்த எலெக்ஷனுக்கு எம்ஜிஆர் மாதிரி அப்படி தனித்துவமாக வந்து அஜித் நிற்பார். கண்டிப்பாக கண்டிப்பாக என்ன சொல்கிறது, நம்மளும் ஓட்டு போடுவோம்.
அஜித் அவர்களுக்கும் நம்ம ஓட்டு போடுவோம்.
கண்டிப்பாக ஓட்டு போடுவோம். ஆமாம், அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. ஆனால் அங்கே கொடிக்கு வந்து குதிரை வைப்பாரான்னு இவங்க யானை வச்சுருக்காங்க இல்லையா, குதிரை கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக ஓடும் இல்லையா, அதனால குதிரையை வைக்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
சார், எனக்கு தெரிஞ்சு இவ்வளோ அட்வான்ஸ்டா ஒரு விஷயத்தை யாருமே வந்து பார்த்துருக்க முடியாது சார். நீங்க என்ன உண்மையாவே அது ரொம்ப ஃபோர்ஸி பண்ணி அஜித் அவர்கள் வந்தா என்ன சின்னம் அவருக்கு என்ன வந்து கொடி வைப்பாருன்ற அளவுக்கு சொல்லியிருக்கீங்க சார்.
வெள்ளை குதிரைங்க, அதுவும் வெள்ளை குதிரையிலையும் வந்து அந்த க்ரௌன் வச்ச குதிரை இருக்கு இல்லையா, அதுதான் ரொம்ப சென்டிமெண்ட்டாக நல்லா இருக்கும்.
ஆமா சார்.
அதுதானே தேவதை, தேவதை தேவதர்கள் தேவ இதெல்லாம் வர்றவங்க அதில் தானே வருவாங்க.
ம்.
அதனால வந்து அந்த குதிரை தான், எந்த மாற்றமும் இல்லை.
அதனால அஜித் அவர் பாதி இந்த வீடியோ பார்த்தானா, நானே இதெல்லாம் யோசிக்கலையேப்பா, நீ எப்படிப்பா இதெல்லாம் யோசிச்சிருக்கன்னு அவரே யோசிப்பாரு சார். நிஜமா.
இல்லை இல்லை, நான் நீங்கள் சொல்கிறீங்க, எனக்கு ஆத்தா வந்து கனவுல சொன்னான். ஆமாம், நான் ஆமாம் ஆமாம் ஆமாம், ஆத்தா தான் இல்லை, ஆமாம், அது ஆத்தாவும் வரும்.
அவர்கள் வருவார், அஜித் அவர் வருவாருன்னா.
என்ன,
Fine sir. So இது எந்த மாதிரியான ஒரு விஷயத்தை நோக்கி நம்ம போக போறோம், இது போக போகுதுன்றது தெரியல. ஆனா அதையும் தாண்டி அஜித் அவர்கள் இப்ப அறிக்கை விட்டது எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இப்ப நிறைய பேர் அதை விமர்சனமும் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க சார். இப்ப சமூக அதான் சமூக வலைதளத்துல அதுக்கும் விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க.
அதுக்கு தான் நான் விளக்கம் கொடுத்துருக்கேன்.
பொறுத்திருந்து பார்க்கலாம் சார். நீங்க சொல்றது அது நடக்குதா நடக்கலையா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து தான் சார் பார்க்கணும். உங்க நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.